இந்த பட்டியல் இந்தியாவின் புகழ்பெற்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்த டாப் பதினைந்து பாடல்களை குறிக்கும் ஒரு தொகுப்பு. ஏ ஆர் ரகுமான் உலகளாவிய முறையில் மிகவும் புகழ்பெற்ற இசையமைப்பாளர் மற்றும் பாடகராக அறியப்படுகிறார். அவரது இசை இந்திய திரைப்பட இசையில் மிகுந்த தாக்கத்தை செலுத்தியிருக்கிறது. மேலும் பல்வேறு திரைப்படங்களில் அவரது இசை ரசிகர்களிடையே என்றும் பிரபலமாக இருக்கின்றது. மின்சார கனவு இயக்குனர் ராஜீவ் மேனன் இயக்கத்தில் பிரபுதேவா, அரவிந்த் சாமி, கஜோல் நடித்திருக்கும் காதல் திரைப்படம். இப்படத்தினை தயாரிப்பாளர் சரவணன் தயாரிக்க இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். காதல் தேசம் இயக்குனர் கதிர் இயக்கத்தில் வினீத், அப்பாஸ், தபு நடித்திருக்கும் காதல் திரைப்படம். இப்படத்தினை தயாரிப்பாளர் கே டி குஞ்சுமோன் தயாரிக்க இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். அலைபாயுதே இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் மாதவன், ஷாலினி நடித்த காதல் திரைப்படம். இத்திரைப்படத்திற்கு இசை புயல் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். சங்கமம் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய தமிழ் திரைப்படம். இதில் ஏ ஆர் ரகுமான் நாயகனாக நடித்தார். ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். கன்னத்தில் முத்தமிட்டால் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் மாதவன், சிம்ரன், நந்திதா தாஸ், ஜே டி பிரகாஷ் ராஜ், கீர்த்தனா பார்த்திபன் மற்றும் பசுபதி நடித்த திரைப்படம். இத்திரைப்படத்தில் ஈழத்தமிழர்களின் வாழ்க்கையை எடுத்து கூறியுள்ளார் இயக்குனர். இப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். எந்திரன் இரண்டாயிரத்தி பத்தில் வெளியான ஒரு அரிப்புனை தமிழ் திரைப்படமாகும். சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய் நடித்திருக்கின்றார்கள். இப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான தமிழ் வரலாற்று அறிவியல் திரைப்படம் காவிய தலைவன். இந்த திரைப்படத்தை வசந்தபாலன் இயக்க பிருத்திவிராஜ், சித்தார்த், வேதிகா, நாசர் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைக்க நீரவ் ஷாவை ஒளிப்பதிவு செய்தார். காற்று வெளியிடை இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உருவான காதல் திரைப்படம். இத்திரைப்படத்தில் நடிகர் கார்த்தி நடிக்க வைரமுத்து மற்றும் மதன் கார்கி பாடல் வரிகள் எழுத ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். மரியான் பரத் பாலா இயக்கிய திரைப்படத்தில் தனுஷ், பார்வதி மேனன், சலீம்குமார் ஆகியோர் முன்னணி வேடங்களில் நடித்தனர். ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். பத்து தல இயக்குனர் கிருஷ்ணன் இயக்கத்தில் சிலம்பரசன், கௌதம் கார்த்திக், பிரியா பவானி சங்கர், கௌதம் மேனன் என பல தமிழ் முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருக்கும் அதிரடி மற்றும் த்ரில்லர் திரைப்படம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். ஓகே கண்மணி தமிழ் காதல் திரைப்படம். இத்திரைப்படத்தை இயக்குனர் மணிரத்னம் இயக்க துல்கர் சல்மான் மற்றும் நித்யா மேனன் நடிக்கும் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார் ஏ ஆர் ரகுமான். பொன்னியின் செல்வன் டூ இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வெளியாகி பிரம்மாண்ட வெற்றி பெற்ற பொன்னியின் செல்வன் திரைப்படத்தின் தொடர்ச்சி கதைக்களத்தில் உருவாக்கியுள்ள திரைப்படம். இத்திரைப்படம் எழுத்தாளர் கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவல் கதையை அடிப்படையாக கொண்டு திரைக்கதை எழுதி இயக்கியுள்ளார் மணிரத்னம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். வெந்து தணிந்தது காடு இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் சிலம்பரசன் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் அதிரடி த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்திற்கும் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். ராயன் தமிழ் சினிமாவில் பல கோடி ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான நடிகர் தனுஷ் தானே இயக்குநராகவும் கதாநாயகனாக பணியாற்றியுள்ள அதிரடி த்ரில்லர் திரைப்படம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். காதலிக்க நேரமில்லை இயக்குனர் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன், யோகி பாபு, லால் என பல பிரபலங்கள் நடித்திருக்கும் காதல் திரைப்படம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.